அனைவருக்கும் வணக்கம். நமக்கு நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் ஒன்று வந்து வந்துருந்துச்சு. அதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் நியமனம் போலி தகவல்களை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கணினி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதாக வெளியான தகவல்கள் போலியானவை என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு அரசு பள்ளிகள் இருக்குது. அங்கு ஏறத்தாழ ஐம்பத்தி மூணு லட்சம் மாணவர்கள் பயில்கின்றனர். இந்த நிலையில் அரசு பள்ளிகளில் கணினி ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் நியமனங்கள் நடைபெறுவதாக குறுஞ்செய்தி ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அதில் ஐந்து ஆண்டுகள் ஒப்பந்தம், தினமும் மூன்று மணி நேரம் வேலை, மாத தொகுப்பூதியம் பத்தாயிரம், கல்வி தகுதிகள், தொடர்பு எண் உள்ளிட்டவை பல்வேறு தகவல்கள் இடம்பெற்றிருந்தன. ஆனால் இந்த தகவல்கள் போலியானவை என்றும் அதை நம்ப வேண்டாம் என்றும் பள்ளிக்கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மாதிரியான ஃபேக் நியூஸ் வந்து நீங்கள் வந்து நம்ப தேவையில்ல. நமக்கு இந்த மாதிரியான அறிவிப்புகள் வரும்போது ஜிஓ இதெல்லாமே பாஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க, சரிங்களா? கவர்மெண்ட் ஆர்டர் இதெல்லாமே அஃபிஷியலாக வெப்சைட்டு இது எல்லாமே கொடுப்பாங்க, நியூஸில் இது எல்லாமே வரும், சரிங்களா? அதனால் இந்த மாதிரியான மறைமுகமான செய்திகளை யாரும் வந்து நம்ப தேவையில்ல. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் கூறியது, கணினி ஆசிரியர் வேலைவாய்ப்பு குறித்த அறிவிப்புகள் எதுவும் பள்ளிக்கல்வித்துறையால் வெளியிடப்படவில்லை. தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வரும் விளம்பரம் போலியானது. இது போன்ற மோசடி விளம்பரங்களை நம்பி பட்டதாரிகள் யாரும் ஏமாற வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பணி நியமன அறிவிப்புகளை உறுதி செய்ய பள்ளிக்கல்வித்துறையின் இலவச மைய எண்ணில், அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு பதினேழு தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் அந்த எண்ணுக்கு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாமே போலியானது தான், சரிங்களா? நமக்கு வந்து கவர்மெண்ட் அஃபிஷியலாக கொடுத்தாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்குமே நியூஸ் போகும். ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எம்இசி இந்த மாதிரியான ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு பதினாலாயிரம் நியமனம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த பதினாலாயிரம் பேர் வந்து யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா இதற்கு முன்னாடியும் அவன் கல்வி அமைச்சர் அப்படி தான் சொல்லியிருந்தார், எம்இஸ் ஒர்க்கு நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி டீச்சர்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணதுனால நீங்கள் எந்த ஒர்க்கும் பார்க்க தேவையில்ல, அதுக்கான ஆட்கள் நாங்கள் வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுவுமே அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னும் நமக்கு வரல, யாரை வந்து நியமிப்பாங்க, எந்த மாதிரியான வகையில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த மாதிரியான போலி தகவல்களை யாரும் நம்ப வேண்டாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த மெசேஜை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.